பாட்டு வித அழகான மாடத்திலே வந்த கிளி இரண்டு, வந்த கிளி இரண்டு, அதிலாலோலம் பாடி வரும் சொந்த கிளி ஒன்று, சொந்த கிளி ஒன்று. காத்திருந்த சின்ன கிளி காயம்பட்டு கத்துதடி, நேத்து வந்த வண்ண கிளி நெஞ்ச நெஞ்ச கொத்துதடி, தத்தல் அடிமானே தத்தளிக்கும் ஒத்த கிளி தாவுதடி வெட்டு கிளி, நிழல் தேடும் கிளி எங்கே நிஜம் காணுமா. எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பாலாட்டு, எம்பாட்டு எம்பாட்டு நெஞ்சி நிற்கும் பூங்காற்று, தாலாட்டு தாலாட்டு தாவி வரும் தேனூற்று போம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும், ஓம் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும். அடிமானே இது நெஞ்ச துவைக்கிற ராகம் இது. அது என்ன சொல்றாரு அந்த ராகத்துல, நெஞ்ச துவைக்கிற ராகம் இது, நெஞ்சத்துள் வைக்கிற ராகம் இது. அது நெஞ்ச துவைக்கவும் செய்யும், நெஞ்சுக்குள்ள வைக்கிற ராகம் இது. நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த பாட்டு ஒண்ணுமில்ல, அந்த வண்டி இங்கிட்டும் இங்கிட்டும் போகுது. பாட்டை முடிச்சு நிறுத்தின உடனே மொத்த திரையரங்க இருந்துச்சு. இன்னும் ஒரு வர போடுறா ஒன்ஸ் மோர் நான் பாருங்க. அன்னைக்கு தான் இசையின் ஆக்கிரமிப்பு, இசையின் ஈர்ப்பு. ஏன்னா அவன் சொல்றான், இசையால் அடைய முடியாத இசையால் அடைய முடியாத இன்பமும் இல்லை, இசையால் துடைக்க முடியாத துன்பமும் இல்லைங்கிறான். எல்லா நோய்க்கும் ஒரு அருமருந்து இருக்குதுன்னா அது இசைதான். அந்த மருந்தை இந்த மண்ணுக்கு தந்த மகத்தான மருத்துவம் தான் எங்க அப்பா இளையராஜா. அது இந்த மனநல மருத்துவர் அவர் தயாரித்த படத்துல எல்லாத்திற்கும் குணநல மருத்துவராக இருக்கிற எங்க அப்பா இளையராஜா இசையமைச்சிருப்பது மிகப்பெரிய இது. சிறந்த படைப்பாளிகள். குறிப்பாக என் தம்பி செழியனின் ஒளிப்பதிவு, அது இன்னொரு தடவை பாலுமகேந்திரா அப்பா போய் ஊட்டிய படம் எடுத்த மாதிரியே நான் உணர்ந்தேன். அவ்வளவு சிறப்பாக வந்திருக்குது. இசை அது சொல்ல வேண்டியதில்லை, பாடல்களை நல்லா எங்கள் அப்பா இசையமைச்சுப்பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய பங்களிப்பு இன்னும் வந்து அஜயன் பாலாவுடைய மகன் வந்து படம் எடுத்தாலும் அன்னைக்கு என்ன ரசனை தேவை இருக்கோ அதுக்கு இசையமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அப்படிப்பட்ட மேதைகளெல்லாம் இணைந்து இந்த படத்தில் பங்காற்றியிருப்பது எனக்கு பெரிய மன நிறைவு தருது, நம்பிக்கை தருது. படம் மிகச்சிறந்த வெற்றியடையும். என்னுடைய உள்ளன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். இங்கே பங்கேற்று எல்லோருக்கும், பங்கேற்றிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பங்கேற்று பேசி சென்ற என்னுடைய தம்பி மிஸ்கின் அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த படத்திலே.